வணக்கம் சாய் கேரியர் கைடன்ஸ் சாய் கேரியர் கைடன்ஸ்ல இன்னைக்கு பொறியியல் படிப்பு இன்ஜினியரிங் படிப்பை பத்தி அது படிக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள் என்ன குரூப் எடுத்திருக்கணும் அது படிக்கும் பொழுது இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சோன்னா என்னென்ன வேலை வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம தெளிவா பார்க்க போறோம் ஸோ இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் படிச்சிருந்தா first group and second group first குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு துறை இருக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் இல்லாம physics chemistry biology with maths படிச்சவங்களும் இந்த துறையை எடுத்து படிச்சிருப்பாங்க இவங்களுக்கு எலிஜிபிலிட்டின்னு பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் கோர்சஸ் ஜாயின் பண்ணலாம் ஸோ இன்ஜினியரிங் கோர்சஸ் ஜாயின் பண்றதுக்கு மினிமம் ஃபார்ட்டில இருந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தால் போதும் எபோவ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேல இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க ஸோ இன்ஜினியரிங் கோர்சஸ்ல இன்னைக்கு பெரும்பாலான ஸ்டூடெண்ட்ஸ் மினிமம் ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான மாணவர்கள் இன்ஜினியரிங் கோர்சஸ் தான் எடுத்து படிச்சிட்டு இருக்காங்க ஸோ அந்த இன்ஜினியரிங் கோர்சஸை பொறுத்த வரைக்கும் அதிகமா என்ன படிக்கிறாங்கன்னா சாஃப்ட்வேர் துறையை எடுத்து படிச்சுட்டு இருக்காங்க பொதுவா பேசிக்கா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்டான ஒரு கோர்சஸா இருக்கு ஜாப் பிளேஸ்மெண்ட்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய கோர்சஸா இருக்கு இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேயே பாத்தீங்கன்னா Artificial intelligence and data science and artificial intelligence and machine learning இன்னைக்கு நல்ல கோர்சஸா போயிட்டு இருக்கு ஸோ இந்த டேட்டா சயின்ஸ் கோர்சஸ்ல ஜாப் ரெக்யூர்மெண்ட் அதிகமா இருக்கு so computer science and cyber செக்யூரிட்டின்ற ஒரு கோர்ஸும் நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஸோ இந்த ஃபைவ் கோர்சஸ் பாத்தீங்கன்னா ஜாப் பிளேஸ்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் கோர்சஸா பாக்குறாங்க ஸோ ஆஃப்டர் நீங்க இந்த கோர்சஸ் முடிச்சோன்னே வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னா ஆல்மோஸ்ட் பிரைவேட்ல அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் இருக்கு ஸோ ஐஐடில நீங்க படிக்கலாம் என்ஐடில படிக்கலாம் பிரைவேட் இன்ஸ்டியூட்ஸ்ல படிக்கலாம் பிரைவேட் காலேஜஸ் சொல்ல பொழுது டீம்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்கு private universities and private colleges நிறைய உங்களுக்கு இருக்கு ஸோ அதிகமான கட் ஆஃப் எடுக்கும் பொழுது கவுன்சிலிங் தமிழ்நாடு அரசு எடுத்து நடத்தக்கூடிய இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ஸ்ல one eighty one ninety scores பண்ணும்பொழுது நீங்க அதிகமா கவர்மெண்ட் காலேஜஸ்லயே உங்களுக்கு அந்த இன்ஜினியரிங் சீட்ஸ் கிடைக்கும் வித்தவுட் ஃபீஸ்ல படிக்க முடியும் ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் வழி கல்வியில நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி ஏழு புள்ளி அஞ்சு இட ஒதுக்கீடுல நீங்க இலவசமா படிக்க முடியும் கல்வி கட்டணம் உணவு விடுதி கட்டணம் அனைத்தும் தமிழ்நாடு அரசு கொடுத்து உங்களுக்கு கல்வி பயின்றதுக்கு அருமையான வசதிகளை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க அதை விட குறைவான மதிப்பெண் கிடைக்கும் பொழுது government college next government aided college private colleges private காலேஜஸ்ல முதல் பட்டதாரி மாணவர்களா இருந்தா ஒரு வீட்ல நீங்க தான் முதல்ல முதல்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் ஜெனரேஷனா இருக்கும் பொழுது உங்களுக்கு இருபத்தைந்தாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க முதல் பட்டதாரி அல்லாத மாணவர்களுக்கு மினிமம் ஃபீஸ் ஐம்பதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் ஒன்று லட்சம் வரைக்கும் படிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு ஸோ பிஇ பிடெக்கை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பெரும்பாலான ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கக்கூடியது computer science and cyber security computer science and engineering artificial intelligence and data science artificial intelligence and machine learning information technology இந்த ஃபைவ் கோர்சஸ் நீங்க எடுத்து படிக்கலாம் ஸோ கவுன்சிலிங்ல கிடைக்கல அப்படின்னாலும் மேனேஜ்மெண்ட் சீட்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இதோட பிளேஸ்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும் ஸோ நீங்க ஐஐடியில படிக்கும் பொழுது அதிகமான ஒரு வருடத்திற்கு பத்துல இருந்து பன்னிரெண்டு லட்சங்கள் உங்களுக்கு சேலரியா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. என்ஐடியில படிக்கும் பொழுது உங்களுக்கு ஆறுல இருந்து பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் சேலரிஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கவர்மெண்ட் பிரைவேட் காலேஜஸ்ல நீங்க படிக்கும் பொழுது வருடத்திற்கு நாலு லட்சத்திலிருந்து பத்து லட்சத்துக்குள்ள உங்களுக்கு சேலரி பிளேஸ்மெண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ கவர்மெண்ட் ஜாப் எது இருக்கா இதுக்கு அப்படிங்கும்போது depend upon the courses. Computer science எடுத்துட்டீங்கன்னா நீங்க ரயில்வே ரெக்ரூட்மெண்ட், ஆர்ஆர்பின்னு சொல்லப்படக்கூடிய railway recruitment, T N P S C examination, court examination, so government professor, assistant professor. இப்போ பிஇ முடிச்சுட்டு பிடெக் முடிச்சுட்டு எம்இ அண்ட் எம்டெக் பண்ணும் பொழுது நீங்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா பாலிடெக்னிக் காலேஜஸ்ல பிளேஸ்மெண்ட்ஸ் ஆகலாம். ஸோ இன்ஜினியரிங் காலேஜஸ்ல நீங்க ஒரு டியூட்டரா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா ஒர்க் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாபும் இருக்கு, பிரைவேட் காலேஜஸும் இருக்கு. ஸோ நீங்க சாஃப்ட்வேர் துறையை தேர்ந்தெடுத்து படிக்கலாம். Thank you. Sai career guidance.